மிஸ்ட் கி மனசுக்கு நிறைவா இருக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஒரு பத்து பன்னெண்டு வயசுல கேப்டன் கைய புடிச்சு மதுரை மாநாட்டுக்கு நான் போய் இரண்டாயிரத்தி அஞ்சுல பார்க்கும் போது இன்னைக்கு தேமுதிக டூ பாயிண்ட் அந்த வாகனத்துல திருமதி பிரேமலதா விஜயகாந்த் நான் அவங்க கைய புடிச்சு அவங்க மண்டி இது உட்காந்து என்னோட முதல் மாநாடு பேச்சு உங்க முன்னாடி எல்லாரும் நான் பேசுறது அதுவும் கடலூர் மாவட்டம் கேப்டனுக்கு ரொம்ப பிடிச்ச மாவட்டம் நேத்து வந்து ஒரு நாள் முன்னாடி வரும்போது ஒரு ரொம்ப இருந்தது பக்கத்து ஊர்ல தங்கணுமா சென்னையில இருந்து ஏன் கேப்டன் இன்னைக்கும் தெய்வமா இருக்காரு நான் சொல்றேன் அது என்னவோ தெரியல திருமதி பிரேம்லதா விஜயகாந்த் விருதாச்சலத்தில் தான் நான் தங்குவேன் விருதாச்சலத்திலிருந்து தான் இந்த மாநாட்டை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க அதே மாதிரி விருதாச்சலம் தொகுதியில் இருந்துதான் இன்னைக்கு நம்ம வாகனம் புறப்பட்டு இன்னைக்கு இந்த மாநாடு மைதானத்துக்கு வந்து மக்களாக உங்களை நான் சந்திக்கிறதுல உண்மையிலே நான் சந்தோஷப்படுறேன் இதுல இருந்து என்ன தெரியுது கேப்டன் தான் இருக்கிறார் இதே விருதாச்சலத்தை தான் தான் இருக்கிறார் எங்கும் போல கேப்டன் இன்னைக்கு நம்ம நிர்வாகிகள் பல பேர் ஆரம்பிக்கும் போது சொன்னாங்க இன்னைக்கு நம்ம மாநாடு வந்து கூட்டம் வருமா வராதா மழை பெய்யுமா பெய்யாதா இந்த மாதிரி பல கேள்விகள் இருந்தது ஆனா அனௌன்ஸ் பண்ண முதல் நாள் இன்னைக்கு வரைக்கும் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் சொன்னாங்க கண்ண மூடி சொன்னாங்க கண்டிப்பாக கூட்டம் வரும் இந்த இடம் நம்மளுக்கு பத்தாறு இதோட பெரிய இடம் வேணும் அப்படின்னு சொன்னாங்க இன்னைக்கு எத்தனையோ பேர் சொன்னாங்க கேப்டன் மறைவுக்கு பிறகு தேமுதிக பெருசா வர முடியாது சாதிக்க முடியாதுன்ட்டு திருமதி பிரேமலதா விஜயகாந்த் எப்படி கொண்டு வருவாங்க ஒரு பெண்மணியான்ட்டு ஆனா என்னைக்கு அவங்க சொல்றாங்களோ இந்த மாநாட்டுக்கு கூட்டம் வரும் இந்த நிர்வாகிகள் தாண்டி எப்படி சொல்றாங்கன்னா அத நான் இப்போ இவ்வளவு நேரம் உட்காந்து அதான் எனக்கு மைண்ட்ல ஓடிட்டு இருந்தது என்னைக்கு ஜனவரி முப்பத்தி ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல கேப்டன் திருமணம் செஞ்சாங்களோ அண்ணில இருந்து ஆணி வேர் அடி வேர்ல இருந்து தொண்டர்களோட நரம்பும் மனசும் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் ஆழமா தெரியுது கேப்டன் இல்லனாலும் அந்த தொண்டர்கள் வருவாங்க அப்படின்னு ஆழமா தெரிஞ்ச ஒரே பெண்மணி ஒரே தலைவரின் தமிழான திருமதி பிரேமலதா விஜயகாந்த் மட்டும்தான் இன்னைக்கு எத்தனையோ பேர் கேட்டாங்க

கேப்டன் தான் இந்த கூட்டத்தில் எங்கடா ஜாதி இருக்கு மதம் இருக்குன்னு சொல்லியிருக்கார் கேப்டன் நமக்கு ஜாதி இருக்கா நமக்கு மதம் இருக்கா நம்மளுக்கு வந்து என்ன இருக்கு கேப்டன் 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 ஒரு சொல் அந்த கேப்டன் சொல்லுக்காக தான் இத்தனை பேர் நிக்கிறீங்க அதே மாதிரி இன்னைக்கு வந்து அதே மாதிரி இன்னைக்கு வந்து எத்தனையோ ஊடகங்கள் வந்து தேமுதிக வந்து இத்தனை பர்சன்ட் ஓட்டு தான் தேமுதிக அத்தனை பர்சன்ட் ஓட்டு வெறும் ஒரு ரெண்டு சோஃபால நாலுக்கு நாலு ரூம்ல உட்காந்துட்டு ஏதோ கடவுள் பிள்ளைங்க மாதிரி மேல இருந்து குடிச்சுக்கு வந்த மாதிரி இன்னைக்கு ஏதோ பேசுறீங்களே இன்னைக்கு எல்லா நியூஸ் சேனல் இருந்து கோட்டு சூட் மாட்டிட்டு கண்ணாடி பாட்டிட்டு காஃபி குடிச்சிட்டு பேசுறவங்க நான் கேக்குறேன் வலி நடுக்க இன்னைக்கு நான் பாத்துட்டு வந்த வலி நடுக்க ஒவ்வொரு மரத்து கீழேயும் ஒவ்வொரு வாகனத்துக்கு நிப்பாட்டி எங்க தொண்டர்கள் அவங்களே சாப்பாட கட்டிட்டு வந்து சாப்பிட்டு அவங்களே மாநாட்டுக்கு புறப்பட்டு வந்தாங்களே இது கட்சியில இது எங்க குடும்பம் இவங்க எல்லாரும் கட்சிக்கோ அரசியலுக்கும் வரல இவங்க குடும்ப தலைவர் இவங்க குடும்ப தலைவி இன்னைக்கு வா அப்படின்னு தேடியும் நேரமும் சொல்லிட்டாங்க வேட்டிய மடிச்சு கட்டிட்டு நீங்க வந்து இறங்கி இருக்காங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை எத்தனையோ பேருக்கு தொழில் இருக்கும் இருந்தாலும் எல்லா தொழிலையும் தூக்கி போட்டு வந்திருக்காங்க இது மக்கள் உரிமை மீட்பு மாநாடு தன் மக்கள் உரிமையை மீட்டெடுக்க இத்தனை லட்சம் தொண்டர்கள் தமிழ்நாட்டுக்காக படையெடுத்து வந்திருக்காங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு புரியணும் தேமுதிக தேசிய முற்போக்கு திராவிட கழகம்னா என்னன்னு இன்னைக்கு கேப்டன் எதுக்காக இந்த கட்சி ஆரம்பிச்சார் அவரே சொல்லியிருக்கார் நான் இந்த உலகத்துல எல்லாமே பார்த்துட்டேன் ஃபாரின் போயிருக்கேன் ஃபிளைட்ல போயிருக்கேன் ஏசியில வாழ்ந்திருக்கேன் சுகபோகமா நான் வாழ்ந்திருக்கேன்ட்டு எதுக்கு கேப்டன் கட்சி ஆரம்பிச்சார் இந்த மக்களை தங்க தட்டில வச்சு தாளாட்டணும் சொல்லியிருக்க ஒரே தலைவர் கேப்டன் தான் வேற சொல்ல முடியுமா கேப்டன் விட்டு போன பணியை திருமதி பிரேமலதா விஜயகாந்த் கொண்டு வந்து அவங்களுக்கு ஆதரவாக அவரோட மகன் அவங்களோட மகனை தாண்டி தேமுதிக தொண்டு கடமையும் பொறுப்பும் எனக்கு இருக்கு அந்த பொறுப்பு தான் எனக்கு முன்னாடி இருக்க லட்சக்கணக்கான மக்களுக்கும் இருக்கு

ஓபன் சேலஞ்ச் ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு முன்னாடி கேப்டனுக்கு என்ன சொத்து இருந்தது இன்னைக்கு கேப்டன் குடும்பத்துக்கு என்ன சொத்து இருக்கு நான் ஓபனா நான் சேலஞ்ச் பண்றேன் தயாரா கண்ட கண்ட ஈன பயலுக்கு பேரம் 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 பொட்டி பொட்டின்றீங்களே யாரா நீங்களா யாரு கேப்டன் கால் நெகட்டிவ் தூசாவீங்களா நீங்களா இலவசமா கல்லூரி கேப்டன் கட்டி கொடுத்தாரு கல்லூரி நம்ம கிட்டே இருக்கா கேப்டன் டிவி ஆரம்பிச்சா கேப்டன் டிவி நம்ம கிட்டே இருக்கா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சண்முக பண்ணன் படம் நடிக்க வந்தான் பன்னெண்டு வருஷமா நாலு படம் ரஜினி மாதிரி நம்ம கிட்ட ப்ரொடக்ஷன் கம்பெனி இருக்கா என்ன இருக்கு நீங்க இருக்கீங்க நீங்க இருக்கீங்க வேற எதுக்கும் பயம் கேப்டன் மோதிரம் என்கிட்ட இருக்கு இதுக்காக பை பேரம் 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 பேரம்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி வரைக்கும் ஒரே ஒரு ஃபோர்டு அண்டேவர் தான் ஒரே ஒரு இனோவா தான் ஓபன் சேலஞ்ச் ஓபன் சேலஞ்ச் இன்னைக்கு எத்தனையோ நடிக்கிற எத்தனையோ வீடு வச்சிருக்காங்க கேப்டன் கஷ்டப்பட்டு ஒரு வீடு கட்டி அந்த வீட்டுக்குள்ள குடியேறணும் இது வரைக்கும் போக முடிஞ்சுதான் அதே சாலைகிராம் ஐம்பத்தி நாலு கண்டமால் தெருல இன்னைக்கும் நாங்க இருக்கிறோம் இதுக்காக நாங்க ஒரு துளி ஆச்சு கஷ்டப்பட்டு இருப்போமா சார் நம்ம கிட்டே விட்டதெல்லாம் போயிருச்சேன்னு ரத்தம் இன்னும் இந்த விஜய பிரபாக சண்முக பணிகள ஓடிட்டு இருக்கு இன்று போய் நாளை வா முடியாது என்பது முட்டாளுக்கு சொந்தமானது முடியும் என்பது அறிவாளிக்கு சொந்தமானது கேப்டன் சொல்லியிருக்கிறார் இதுக்கெல்லாம் பயந்தா அரசியல் பண்ண முடியாது ப்ரோ தம்பிங்களா இதுக்கெல்லாம் பயந்தா கட்சி நடத்த முடியாது ஒவ்வொரு இடத்துலயுமே தேமுதிக ஒண்ணுமே இல்லனா ஆனா முதல்ல வந்து குறை சொல்றது தேமுதிக மேலதான் தேமுதிக இல்லனா எதுக்கு எதுக்கு நல்லது கெட்டது பேசாதீங்க தேமுதிக கட்சி இல்லன்னா நல்லது கேட்டது ரெண்டுமே பேசாதீங்க எதுக்கு குறைய மட்டும் சொல்றீங்க இன்னைக்கு ஒரு ஒரு டிவி சேனல் அடுத்த தலைமுறைகள் தலைவர்கள் யார் அப்படின்ட்டு உதயநிதி அண்ணாமலையான போடுறாங்க அண்ணாமலை சீமான போடுறாங்க விஜயன் என்ன போடுறாங்க சந்தோஷம் வாழ்த்துக்கள் வரவேற்கிறோம் விஜய பிரபாகர் போடல ஏன் நான் பேசுறேன்னா ஏன் போட்டோ போடலன்னு கேட்கல இன்னைக்கு வந்து அரசாங்க ஊழியர்கள் அவங்களோட உரிமைக்காக போராடுறாங்களா இன்னைக்கு நீங்க ஆட்சியை தக்க வைக்கணும் நீங்க ஆட்சிக்காக நீங்க போராடுறீங்களா ஆளுங்கட்சி மீண்டும் ஆட்சிக்கு எல்லாரும் மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் போராடுறீங்களா இன்னைக்கு ஒரு கிரிக்கெட் பிளேயர் சரியான டேலண்ட் இல்லைன்னா இன்னைக்கு எல்லாருமே வருஷம் போறாங்களா சார் இந்த பிளேயர் நல்லா ஆடுறாரு வர முடியலன்ட்டு நீங்க போட்ட பதவியில உதயநிதி ஸ்டாலின் தவிர்த்து மீது யாரும் நான் வாங்கின வாக்குகள் பக்கத்துல கூட யாரும் வரல இத ஏன் இப்ப சொல்றேன்னா இது மக்கள் உரிமை மீட்பு மாநாடு நானும் இந்த தமிழ்நாட்டில் ஒரு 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 மக்கள் மக்கள்னால் ஒரு நபர் இந்த நபருக்கு ஒரு மேடை ஒரு மைக்கு கிடச்சிருக்கு தமிழ்நாட்டு மக்களுமே இதே ஒரு கேள்வியாக நான் வைக்கிறேன் என்ன விஜய் பிரபர் ஃபோட்டோ தேமுதிக ஃபோட்டோ போயிட்டால் ஃபீனிக்ஸ் பரமாதிரி வந்தானு பயமா பயமா பயம்னா பயம்னு சொல்லுங்க கேப்டன் இருட்டை மறைக்கலாம் ஆனா சூரியனை மறைக்க முடியாது இது கேப்டனோட கட்சி போட்டே வளர்ந்த கட்சி இந்த கட்சி அதே மாதிரி நிர்வாகிகள் எல்லாருமே வந்து குரு பூஜையை பத்தி பேசிட்டே இருந்தாங்க யாரோ பேசணும் நான் யாரும் கூட பார்க்கல எதுக்கு கண்ட கண்ட பதில் மாதா பித்தா குரு எனக்கு பித்தா உங்களுக்கு கேப்டன் குரு பித்தா மாதா அதுதான குரு பூஜை குரு பூஜைனா இருள் நீக்குதல் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு இருள் நீக்குதல்னா இருட்டை மறைச்சு ஒரு ஒளியை ஏத்தணும் ஒரு பிரைட்னஸ் வரணும் அதுதான் நம்ம கட்சி கொடியிலையும் இருக்கு கருப்பை இருக்கு கேப்டன் வந்து இருபத்தி மூணு டிசம்பர் இருபத்தி எட்டு பூமிக்குள்ள போய் பல லட்சம் தொண்டர்களை மனசுல எங்கேயும் போகல நம்ம எல்லார் வாழ்க்கையும் ஒரு ஒளியாக இன்னைக்கு இருக்கிறார் நிச்சயமாக நமக்கான காலம் இருக்கு கூட்டணி முடிவு உங்களே மாதிரி நானும் காத்துட்டு இருக்கேன் அம்மா பையன் வேறு அது வேறு ஆனா கட்சி என்பது வேறேங்கிற இளைஞனின் செயலில் ஒரு தொண்டன் உங்களே மாதிரி நானும் காத்துட்டுருக்கிறேன் கூட்டணி எதுவாக இருந்தாலும் நம்ம ஒன்றுபட்டு செயல் பண்ணும் ஏன்னா நம்ம கூட இருந்த துரோகத்தை பார்த்துட்டோம் இனி கூட் இனி கூட இருக்கிற விசுவாசத்தை நம்ம எல்லாரும் பார்ப்போம் நம்ம கூட இருக்க விசுவாசத்தை எல்லாருமே பார்ப்போம் இன்னைக்கு நம்ம திருமதி பிரேமலதா விஜயன் பொதுச்சேரி என்ன சொல்றாரோ கண்ணை மூடிட்டு வேலை பார்ப்போம் ஏன்னா இவங்க எல்லாருமே பேசுறது வெற்றி எத்தனை எம்எல்ஏ இதை தான் பேசுறாங்க மக்களுக்கு நல்லது பண்றது யாரும் பேச மாட்டேங்கிறாங்க இன்னைக்கு நம்ம நம்ம பக்கம் எம்எல்ஏக்கள் வந்து உள்ள போனாதான் இன்னைக்கு நம்ம போய் நமக்கான தேவையை கேட்க முடியும் ஏன்னா இவங்க மாறி மாறி இவங்களே உள்ள இருந்துட்டு உண்மை வெளியே வர தேமுதிக மாதிரி முரசு உள்ளே உள்ள போனாதான் நமக்கான காலம் நமக்கான வெற்றி வரும் ஏன்னா அவ்வளவு திறமையான ஆளுகள் நமக்குள்ள இருக்காம கண்டிப்பா நம்மளால ஜெயிக்க முடியும் இன்னைக்கு வந்து ஒரு சின்ன ஒரு விஷயம் இன்னைக்கு அதுல விருதுகேஸ்வர் கோயிலுக்கு போயிருந்தேன் இன்னைக்கு வந்து இரண்டு இடத்துல வந்து சூரத் எங்க அம்மா வந்து உடைச்சாங்க சரி நாங்களும் பார்த்தோம் இப்படி எப்படியா உடையணும் ஓங்கி ஒரு அடி கரெக்டா ரெண்டா பொழந்தது திரும்பியும் ஓங்கி ஒரு அடி இன்னொரு இடத்துல கரெக்டா ரெண்டா பொழந்தது சரிக்கு சமமா பொழந்தது அந்த தேங்காய் இதுல என்ன தெரியுது இரண்டு பேருக்குமே தேமுதிகாவின் தேவையின் சேவை வேணும் இரண்டு பெரிய கட்சிக்கும் தேமுதிக சேவையும் தேவையும் வேணும் இன்னைக்கு நீங்க என்ன சீட்டு கொடுப்பீங்க என்ன அதெல்லாம் சுதீஷ் மாமா தலைமை பார்த்துக்கோ அது இருபதா முப்பதா நாற்பதா எதுவும் இருந்தாலும் அது தலைமை பார்த்துக்கிட்டோம் ஆனா அந்த எத்தனை சீட்டு நீங்க கொடுக்குறீங்களோ அத்தனை சீட்டு தான் உங்களை ஆட்சியில் உட்கார வைக்கும் அதை மறந்துராதீங்க எத்தனை கட்சி சேரது மெகா கூட்டணி இல்ல தேமுதிக எங்க சேரோ அதுதான் மெகா கூட்டணி அதுதான் வலிமையான கூட்டணி இதை நான் வந்து ஆணவத்தில் திமிரிய பேச நினைக்காதீங்க உண்மையை உறக்க சொல்லணும் அது தேமுதிக தொண்டனால மட்டும்தான் முடியும் கடைசி ஒன்னே ஒண்ணு இந்த ஜனநாயகன் படம் ரிலீஸ் பிரச்சனை போயிட்டு இருக்கு விஜய் அண்ணனுக்கு அவரோட தம்பியா உங்க அண்ணனோட மகனா ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் அரசியல் நீங்களே என்கிட்ட சொன்னீங்க அண்ணோட சின்ன அட்வைஸ் இன்னைக்கு காங்கிரஸ் என்ற கட்சி அவங்க கூட்டணியில் அவங்க பேரத்தை பேசுறதுக்காக உங்க படத்தை சப்போர்ட் பண்றாதீங்க நம்பிராதீங்க அத வந்து தூண்டியில போடுற மாதிரி மீன் மாட்டிக்காதீங்க நீங்க நல்லா வரணும் ஒரு சின்ன அட்வைஸ் அதுதான் ஏன்னா அவங்க என்ன பண்ணாங்கன்னு விருதுனார்னு எனக்கு தெரியும் அவங்களை நம்பிராதீங்க உங்க படம் சினிமா சினிமா துறையோடய சேருங்க அவங்க சப்போர்ட் பண்றாங்க ஆஹோ நம்பி உங்க கூட கூட்டணி வர மாதிரி வந்து அங்க பேரத்தை உசுப்பி தான் இருப்பாங்க எங்கேயும் அவங்க போக மாட்டாங்க அதனால விஜயபிரவர் சின்ன அட்வைஸ் இது பிடிச்சிருந்தா ஏத்துக்கோங்க பிடிக்காது ஏத்துக்கோங்க எனக்கு நல்லதுக்கு நான் சொல்றேன் அதுதான் அதனால வரவேற்பு கொடுத்த அனைத்து கட்சி நிர்வாகிகள் சிவகொழுந்தன உமானத்தன கடலூர் மாவட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் என்னோட நன்றி நன்றிகளை நான் சொல்லிக்கிறேன் வரண பவானி நம்மளை காப்பாத்த மழை வராது அனைவரும் பேஸ் எல் மாநாடு முடிஞ்சு எல்லாரும் பத்திரமா ஊருக்கு போய் சேரணும் இப்போ சமீபமா நீங்க பாத்தீங்கன்னா எல்லா கட்சி தலைவர்களையுமே இது சொல்றாங்க இது வந்து அவங்க அரசியலுக்கு சொல்றாங்க ஆனா நம்ம கேப்டனோட வளர்ப்பு மனப்பூர்வமா நான் சொல்றேன் பத்திரமா எல்லாரும் வீடு போய் சேரணும் டிரைவர் வண்டி ஓட்டுற டிரைவர் புல்லா சாப்பிடாதீங்க போய் அவங்கள இறக்கி விட்டு டபுள் மீல்ஸ் கூட உரிமையா கேளுங்க ஆனா பத்திரமா எல்லாருமே வீடுக்கு போய் சேர்க்கணும் என்று கூறி வரையறு கொடுத்த அனைவருக்கும் நன்றிகளும் சொல்லி விடைபெறுகிறேன் மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம போகிற இடம் வெற்றி நம்ம எல்லாருமே ஒன்றுபட்டு செயல்பட செஞ்சிடலாமா கேட்கல அண்ணி என்ன செய்யான்னா அதுக்கு கட்டுப்பட்டு வேலை பார்க்கலாமா ஆ உங்க కడమై திரும்பியும் சொல்றேன் கேட்பது என் உரிமை கொடுப்பது என் கடமை கூடி நன்றி வணக்கம் மில்கி மிஸ்ட் கௌகி மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை